ஓம் காலங்கி சித்தர் திருவடியிலே போற்றி போற்றி. ஓம் புலஸ்தியர் சித்தர் திருவடியிலே போற்றி போற்றி. தங்க உரம் எனும் மருந்தில் தாது ஊறு லேகியத்தை 48 நாட்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வருவோருக்கு விந்து கீழிறங்காது. குறுகிய நேரங்களில் விந்து வெளிப்படுறவங்களுக்கு விந்து ஒரு நீண்ட நேரம் கழித்து தான் விந்து வெளிப்படணும்னு சொல்லியும், 48 நாட்கள் இந்த மருந்தை தொடர்ச்சியாக சாப்பிட்ற ஆண்களுக்கு மன்மதனை போல தேகம் மிளிரும்னு சொல்லியும் புலஸ்தியர் சித்தர்கள் நூலில் இந்த குறிப்பு, இந்த வைத்திய குறிப்பு இருக்குது. அந்த மருத்துவ முறையை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு காட்ட போகிறோம். நீங்கள் எனக்கு மருந்தெல்லாம் செய்ய முடியாது, என்கிட்ட பணம் இருக்குது, நேரம் இல்லை செய்யறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட இந்த மருந்து கிடைக்கும், வாங்கிக்கோங்க. அதே மாதிரி என்கிட்ட பெருசாக பெரிய அளவுக்கு பணம் இல்லை அப்படின்னா இப்போ சொல்லக்கூடிய முறையில் மிக சிறிய அளவுலேயே இந்த மருந்தெல்லாம் நீங்கள் சேகரித்து வீட்டிலையே தயார் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டிங்கனாலே போதும். உடல் உறவில் உங்களுக்கு மிக நீண்ட இன்பமும் மிக நீண்ட நேரமும் இந்த மருத்துவ முறை 100க்கு 100% கொடுக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்தா அனுபவத்தில் சொல்லக்கூடியது இது. அனுபவம் இல்லாமல் ஏதோ ஒன்று கேட்டுட்டு சொல்லக்கூடிய வைத்திய முறை கிடையாது. நம்ம பயன்படுத்தி பார்த்து அதோட வெளிப்பாடு தான் இந்த பதிவு. அற்புதமாக அந்த மருந்து வேலை செய்யுது. காமத்தூண்டியாகவும் உடம்புல இருந்து விந்தை விரைவாக வெளிப்படுத்த விடாமல் மிக நீண்ட நேரமாக நமக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கறதுனால இல்லறத்தில் இருக்கிறவங்க கணவன் மனைவி மிக அன்போடவும் அவங்களோட அதீதமான அன்பை ஆண்கள் பெற்றுக்கொள்ளவும் உடலுறவுங்கிறது இன்றைக்கி எல்லாத்துக்கும் மிக தேவையாக இருக்குது. அதில் தோற்று போனவங்க, இந்த சர்க்கரையினால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்குமே இந்த மருத்துவ முறை மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து அதீதமான ஆற்றல் அவங்களுக்கு உடம்புல கொடுக்கறதுனால உடலுறவுங்கிறது அவங்களுக்கு ஒரு நரகம் மாதிரி இருந்தது. இப்போ இனிமேல் சொர்க்கம் மாதிரியான ஒரு இந்த மருந்தை தொடர்ச்சியாக எடுத்துட்டாங்கன்னா அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவங்க போவாங்க. அதனால தான் இந்த பதிவு. வாங்கி செய்கிறவங்க கடையிலேயே வாங்கி நீங்கள் செஞ்சு பயன்படுத்தி பயன்பெறுங்க. செய்ய முடியாதவங்க நம்மள்கிட்ட கிடைக்கும், வாங்கி பயன்படுத்திக்கங்க. இந்த மருத்துவ முறைக்கு தேவையான பொருட்கள் அதை எப்படி செய்கிறதுங்கிறத செய்பாகமாக செஞ்சு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த மருந்தையும் பயன்படுத்தி பார்த்துட்டு நம்ம சொல்கிறது புலஸ்தியர் சித்தர் சொன்னது எவ்வளவு உண்மைங்கிறத அனுபவ முறையாக தெரிஞ்சுங்க. இப்போ இந்த மருத்துவ முறை செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்லாம் வேணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இப்போ பார்க்குறது தங்க உரம்னு சொல்லக்கூடிய மருந்து. இந்த தங்க உரத்தை மட்டும் நீங்கள் கடையில் வாங்காமல் வைத்தியர்களை நாடி வாங்கிக்கோங்க. வைத்தியர்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அங்கே பாரம்பரியமாக மூலிகை வைத்தியம் பார்க்குறவங்க எல்லோருமே அதில் கைப்பட திறமாக தேர்ந்தவங்களாக பார்த்து, கை தேர்ந்த மருத்துவர்களாக பார்த்து இந்த தங்க உரத்தை நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். தங்க உரத்தில் தான் அதீதமான வீரியம் இருக்குது. இந்த தங்க உரத்தோட தாது விருத்தி லேகியம் சேரும் பொழுது தான் முழுமையான பலன் கிடைக்கும். தங்க உரம் நீங்கள் வைத்தியர்கிட்ட வாங்கிட்டு நெய் ஆவின் நெய் ஒரு 400 கிராம் வாங்கிக்கோங்க.
பசும்பால் அது ஒரு 3 லிட்ரு வாங்கிக்கோங்க. பசும்பால் 3 லிட்டரும் 1.5 கிலோ வந்து இந்த மாதிரி கல்கண்டு வாங்கிக்கோங்க. இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். 1.5 கிலோ கல்கண்டை வாங்கிக்கிட்டு நல்லா வந்து பசும்பால் 3 லிட்டரில் இந்த கல்கண்டை நல்லா உடச்சி தூளாக்கி போட்டு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா காய்ச்சணும். கம்பி பதங்கிறது ஆள்காட்டி விரலும் கட்டை விரல்லையும் நீங்கள் அந்த பாகு எடுத்து பார்த்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு கம்பி மாதிரி கையில் குத்தி நிற்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கம்பி பதம். அந்த கம்பி பதம் வந்ததுக்கு பிறகு இந்த மூலிகைகளோட பொடிகளை இப்போ நம்ம சொல்லக்கூடிய என்னென்ன மூலிகைன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கோஷ்டம். இந்த கோஷ்டத்தை வந்து நீங்கள் பாலில் கழுவிட்டு நல்லா நெய்யில் வறுத்துங்க. ஜாதிக்காயும் பாலில் கழுவிட்டு நெய் விட்டு நல்லா வந்து வெடிக்க வறுத்துக்கணும். ஜாதிக்காய் வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. கசகசா வந்து கீரை விதைன்னு கலந்து கொடுத்துருவாங்க. அதனால் வந்து நயமாக நல்லா தரமான கடையில் கசகசா வாங்கிக்கோங்க. அப்போ தான் மருத்துவம் நல்லா வேலை செய்யும். இதையும் நெய் விட்டு நல்லா கருக வறுத்துக்கணும். பொன் வறுவலோட கொஞ்சம் அதிகமாக வறுத்துக்கோங்க. வால் மிளகு நெய் விட்டு பொன் வறுவலாகவே வறுத்துக்குங்க. வால் மிளகும் 70 கிராம். இப்போ சொல்கிற எல்லா மருந்துமே எடை வந்து 70 கிராம் வரும். கோஷ்டம் 70 கிராமு, ஜாதிக்காய் 70 கிராமு, வால் மிளகு 70 கிராம். அது மாதிரி ஜாதி பத்திரி இதையும் நல்லா நெய் விட்டு வறுத்துக்குங்க. இதுவும் 70 கிராம். இப்போ சொல்லக்கூடிய மருந்தில் எடை வந்து கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக வாங்கிக்கணும். 70 கிராம். அடுத்தது வந்து கிராம்பு வந்து மொட்டு நீக்கிட்டு 70 கிராம். இந்த மேலே இருக்க மொட்டை எடுத்துருங்க. இந்த மாதிரி மொட்டு இல்லாமல் கிராம்பை உரிச்சு வச்சுருக்கு பாருங்கள், அந்த மாதிரி ஒரு 70 கிராம் எடுத்து அதையும் நெய் விட்டு வறுத்துக்குங்க. ஏலக்காயோட விதை தான் ஏல அரிசிங்கிறது, அது ஒரு 70 கிராமு. அதிமதுரம் பொடியாக வாங்கிக்கோங்க, இடிக்கிறது ரொம்ப சிரமம், அது ஒரு 70 கிராம். அதிமதுர பொடியை மட்டும் தவிர்த்துட்டு மீதி எல்லாத்தையும் நல்லா நெய் விட்டு வறுத்து நீங்கள் மிக்சிலேயே பொடி பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மருந்து கூடவே திரிபலா சூரணம் வந்து ஒரு 50 கிராமை சேர்த்துக்கங்க. ஏன் இதை சேர்க்க சொல்கிறேன்னா, இது வந்து நூலில் வந்து சேர்க்க சொல்லலை. இப்போ சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப பேர்த்துக்கு வந்து செரிமான திறன் குறைவாகவும் இருக்குது, மலச்சிக்கல் நிறையா இருக்கிறவங்களுக்கு இந்த திரிபலா சூரணம் இந்த லேகியத்து கூட சாப்பிட்டுக்கிட்டோம்னா மிக எளிதாக வந்து நமக்கு ஜீரணமாயிடும். உடனே வந்து நமக்கு கரைஞ்சி ரத்தத்தில் கலக்கும். இதை எல்லாத்தையும் வந்து கல்கண்டில் நம்ம வந்து பசும்பாலில் கல்கண்டு பாகு செஞ்சதில் நல்லா கம்பி பதம் வந்துருச்சான்னு கையில் வந்து கட்டை விரல் ஆள்காட்டி விரலில் தொட்டு பார்த்துக்கிட்டு கம்பி பதம் வந்ததுக்கு பிறகு இந்த பொடிகள் அனைத்தையும் மேலாப்பில் நல்லா தூவி சிறுதீயாக, அதாவது கமலத்தீன்னா நம்ம தாமரைப்பூ மொட்டு மாதிரி தீ வந்து ரொம்ப வந்து பரவி இல்லாமல் மெதுவாக இதை தூவி ஒரு 20 நிமிஷம், அதிகபட்சம் ஒரு 25 நிமிஷத்தில் நீங்கள் நல்லா கிளறி விட்டு எல்லாம் வந்து ஒன்றா கரையிற மாதிரி நல்லா நாலா பக்கமும் கரண்டியை போட்டு நல்லா நீங்கள் வந்து கிளகி லேகிய பதத்துக்கு இறக்கி வச்சுட்டு அதில் வந்து முன்னாடி சொன்ன 400 ml Aavin நெய் நீங்கள் வந்து நல்லா சேர்த்து இறக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தாது ஊறு லேகியம், புலஸ்தியர் சித்தர் சொன்ன தாது விருத்தி லேகியம் தயாராகிடும். இந்த லேகியத்தில் வந்து தங்க உரம்ங்கிற மருந்தை வந்து ஒரு அரிசி அளவுக்கு எடுத்து காலை மாலைன்னு 2 நேரம் நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா 48 நாள் முடிவில் உடம்பு உங்களுக்கு எவ்வளவு நலிஞ்சிருந்தாலும் சரி, சர்க்கரை நோயினால் உடம்பு ரொம்ப பாதிப்படைஞ்சிருந்தாலும் சரி, விந்து நீங்கள் நிறைய விரயம் பண்ணி உடம்புல இருக்கக்கூடிய தேஜஸ் எல்லாம் போய் ஆள் ரொம்ப வந்து நோஞ்சானாக இருந்தாலும் இந்த மருந்து 48 நாள் உங்கள் உடம்புல வந்து சேர்ந்து ரத்தத்தில் கலந்துடுச்சுன்னா மன்மதனை போல் உடம்பு தேகம் வந்து மிளிரும் ஜொலிக்கும்னு சொல்லி புலஸ்தியர் சொன்ன வாக்கு பொய் இல்லாமல் உண்மையாக நடக்கும் 100%. இந்த மருந்தை வந்து நீங்கள் சாப்பிடும் பொழுது அதீதமான காரம், அதீதமான புளிப்பு, அதீதமான கசப்பு இதெல்லாம் தவிர்த்துட்டு பால், மோர், தயிர்னு சொல்லி சாதத்தில் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா மருந்து உங்களுக்கு 100%க்கு 100% பலிதமாகும். இதே மாதிரி நிறைய மருத்துவ முறையெல்லாம் நம்ம Siddharagasiyam யூடியூப் சேனலில் தொடர்ந்து வரும். பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.